வணக்கம், நான் ரசனை. இன்றைய சிறுகதை சுப்பண்ணா. எழுதியவர் திரு கி. ராஜநாராயணன். இத்துப்போன பழைய மண் வீடு சரிந்து விழுந்தது போல அந்த குடும்பம் விழுந்து நொறுங்கி விட்டது. மிஞ்சினது கடைசியாக சுப்பண்ணா ஒருத்தன்தான். ஊர்க்காரர்கள் பேசிக்கொண்டது, இவன் போய் தொலைஞ்சிருக்கணும் முதல்ல, போகிறதுக்கும் வரணும்ல, அழுத்தி எழுதிட்டான் தலையில். பாவம் இருந்துட்டு போகட்டும், நம்ம தலை மேலையா இருக்கான். பெத்தவ அவனை செல்லமாக வளர்த்துட்டா. வாயை திறந்து அம்மான்னு சொல்லுறதுக்கே அணைய நாள் ஆயிட்டதே. பல்லும் சொல்லும் மெல்லத்தானே வரணும்பாக, இது ரொம்பவும் மெல்ல. சின்ன வயசுல பய பொத்து பொத்துன்னு இருப்பான். கம்மஞ்சோறும் கட்டி தயிரும் செஞ்ச வேலை. குடும்பத்தில் கடைசிக்கு முன்னதாக மிஞ்சினது அம்மாவும் பிள்ளையும் தான். உயிர் பிரியும் போது சுப்பண்ணாவின் அம்மா சொன்னது, ஐயோ இந்த பிள்ளையை விட்டுட்டு போறனே, எப்படி பிழைக்க போறானோ, ரங்கைய நாயக்கரோட குடும்பமும் இப்படி ஆயிட்டதே என்று அதிசயமும் கவலையும் பட்டது ஊர். அம்மா சாகும்போது அவனுக்கு ஜாதகப்படி வயசு 16. உடம்பின் வயசுப்படி பார்த்தால் அதைவிட குறைவு, மனதின் வயதுபடி பார்த்தால் அதைவிட குறைவு. இந்த குழந்தைய இனி யார் காப்பாத்துவா? டேய் சுப்பண்ணா, எத்தனை நாளைக்குடா இப்படி இருப்ப, ஏதாவது வேலைக்கு போகக்கூடாதா என்றால், என்னைய இந்த காக்கா வலிப்புள்ள திடீர் திடீர்னு வந்து கெடுக்குமாமா, இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன் என்பான். சொந்தக்காரர்களின் வீடுகளில் நடக்கும் நல்லது கெட்டது பொல்லதுகளுக்கு கூப்பிட்டு சோறு போடுவார்கள். அன்றைக்கு மட்டும் சுப்பண்ணா மாரிலை சந்தனமும் முகத்திலே குங்கும பொட்டும் வெத்திலை சிவப்புமாய் முழக்கிக் கொண்டிருப்பான். மற்ற நாளையில் பசி வயிற்றை கிள்ளும்போது தெருவழியாய் தெரிந்தவர்களின் முகங்களை பார்த்து கொண்டு பசி விஷயத்தை மட்டும் பேசாமல் மற்ற விஷயங்கள் பற்றி பேசிக்கொண்டிருப்பான். சோறு போட்டு சலித்த சொந்தக்காரர்கள் கண்டதும் விலகி போய்விடுவார்கள். சிலர் பேசிவிட்டு மட்டும் விலகி போவார்கள். களத்து காலங்களில் கோழிகளை விரட்ட அவனை காவல் இருக்க சொல்லுவார்கள். அவனும் விசுவாசமாய் இருப்பான். சன்மானமாக 10 பைசா கொடுப்பார்கள். அது கையில் கிடைத்ததும் தான் வேலை செய்து சம்பாதித்து விட்டதாக நினைப்பான். அம்மாக்கு மிகவும் முடியாமல் படுக்கையில் கிடந்தபோது, நீ செத்து போயிட்டா எனக்கு யாரு கஞ்சி தண்ணி ஊத்துவா? நீ இருக்கும்போதே எனக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சுட்டு போ, அவ எனக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துவா என்றான். ஒரு அம்மாவுக்கு தனது பையன் இப்படி ஒரு சமர்த்தாய் பேசிவிட்டால் போதுமே. நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சால அவ உனக்கு கஞ்சி தண்ணி காய்ச்சி ஊத்துவா, பின்ன சம்பாதிக்காம சும்மாவா? இந்த பாரு கண்ணு, முதலாளி களத்துல காவல் இருந்து சம்பாதிச்சனாக்கும் என்று 10 பைசாவை காட்டினான். பெத்தவளுக்கு ஒரு வகையில் பொங்குதலும் மறுவகையில் துக்கமும் அடைத்தது.
அம்மா இறந்தவுடன் சொந்தக்காரர்கள் அவனை கூட்டிக் கொண்டு போய் கொஞ்ச காலம் வைத்திருந்தார்கள். பிறகு பைய பைய ஊர்க்காரர்களிடம் அவனை பற்றிய குறைகளை எடுத்து விளக்க ஆரம்பித்தார்கள். விடிஞ்சதும் பட்டுன்னு எந்திரிக்காம பெரிய சீமை வீட்டு பிள்ளை கணக்கா படுக்கையிலே புரண்டுகிட்டு கிடக்கான். ஒரு ஏங்கல் தாங்களுக்கு வந்து உதவலைனாலும் பச்சை பிள்ளைய கொஞ்சம் பொறுப்போட பார்த்துக்கிடலாம் இல்லையா? வீட்டு பிள்ளைகளோட சரி வாவாட்டம் வாதாடிக்கிட்டுக்கிட்டு இருக்கான்றவே. எனக்கு கம்மஞ்சோறு வேண்டாம், நெல்லு சோறு தான் வேணுங்க. நமக்கு என்ன தீரவாசத்தில் நஞ்சையா கிடக்கு? காலு கழுவ குளத்துக்கு போகாதலேனாக்க கேட்க மாட்டேங்கான். பார்த்துக்கிட்டே இருங்க, ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் வலிப்பு வந்து தண்ணியில் மிதக்கத்தான் போகிறான். சொந்தக்காரர்கள் அவனை கை கழுவிய பிறகு சம்பந்தாகர்கள் கொஞ்ச நாள் ஆதரித்து கைவிட்டார்கள். அவன் இப்போது கேர் வீட்டு பிள்ளை. கேர் என்பது அமெரிக்க உதவியோடு பவுடர் பாலும் மக்காச்சோள ரவை உப்புமாவும் ஏழை குழந்தைகளுக்கு ஒரு நேரம் தினமும் கிடைக்கும். நாளுக்கு நாள் சுப்பண்ணா மெலிந்து கந்தல் உடுக்கையுடன் ஊத்தை பற்களுடன் குளிக்காத அட்டுடன் காக்காய் வலிப்பு வந்து திடீரென்று கீழே விழுந்த காயங்களில் மொய்க்கும் ஈக்களுடன் திரிந்து கொண்டிருந்தான். அந்த நிலையிலும் அகோர பசியிலும் அவன் தனக்கு தெரிந்தவர்கள் தட்டுப்பட்டால், என்ன சின்னையா, எங்க போறீங்க, என்ன வேலை நடக்கு என்று முகம் மலர கேட்பான். அத்தே, யாரை தேடுறீங்க? உங்க சுலோச்சனா இப்பத்தான் இப்படி கூடி போனா என்பான். மாமா, உங்க மைனர் ரொம்பத்தான் என்ன கேலி பண்ணுதான், கொஞ்சம் சண்டை பிடிங்க என்று சிரிப்பாணியோடு சொல்லுவான். என்ன பெரியாத்தா, கடைக்கு போகணுமா, நான் போறேனே என்று கேட்பான். யாருமே இவனை அங்கீகரிப்பதில்லை. பசி தாங்க முடியாமல் வயிறு நமட்டும் போது மட்டுமே சொந்தக்காரர்களின் வீடு தேடி வந்து குடிக்க தண்ணி கேட்பான். நீத்து பாகம் கிடைத்தாலும் கிடைக்கும், தண்ணீர் கிடைத்தாலும் கிடைக்கும், வசவு கிடைத்தாலும் கிடைக்கும். இந்த சமயத்தில் அந்த ஊரில் நடந்த ஒரு விசேஷத்துக்காக வந்த தூரத்து ஊர்க்காரரும் சுப்பண்ணாவின் சொந்தக்காரருமான சின்ன குருவைய நாயக்கர் கண்ணில் சுப்பண்ணா பட்டான். அவன் இரும்பு சட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு பீய்ந்து போன முட்டாசு பெட்டியில் சிறிய குச்சியால் தாளம் போட்டுக்கொண்டு, அங்கமுத்து மங்கமுத்து தண்ணிக்கு போனாலாம், தண்ணி கோலத்துல தவளைய பார்த்து தவிச்சு நின்னாலாம் என பாடிக்கொண்டிருந்தான். அதை கேட்ட நாயக்கருக்கு சிரிப்பு வந்தது. புருவக்கட்டில் கையை வைத்து வெளிச்சத்தை மறைத்து கொண்டு அங்கே பார்த்து, இது யாரு பிறவிடா என்று விசாரித்தார். அவன்தான் புலிக்குத்தி சுப்பா நாயக்கர் பேரன், நம்ம மங்கம்மா மகன் என்று கேள்விப்பட்டதும் பதறிப்போனார். ஆனால் அவனோ அவரை பார்த்து சிரித்து கொண்டே, தண்ணிக்கு போனாலாம் அவ தண்ணிக்கு போனாலாம் என்று ராகத்தை நீட்டி நீட்டி பாடிக்கொண்டிருந்தான்.
மங்கம்மா என்று நினைத்ததும் அவர் கண்கள் பனித்து விட்டன. அவர் சிறுவனாக இருந்தபோது இந்த குடும்பத்தில் வந்து மாச கணக்கில் தங்கி விருந்தாடியிருக்கிறார். ஊருக்கு புறப்படும் போதெல்லாம் புத்தாடைகள் எடுத்து வைத்து வழி அனுப்புவார்கள். இந்த ஊருக்கு அகதி பரதேசிகள் என்று யார் வந்தாலும் பசியமர்த்தி நிழல் தரும் குடும்பம் அது. அடடா, எப்பேற்பட்ட கைகள் அவை! ஒரே சின்னையா என்று ஆதூரத்துடன் அழைத்தார் அவனை. அந்த குரல் அவனை என்னவோ செய்தது. ரொம்ப நாளைக்கப்புறம் இந்த குரலை கேட்கிறோம் என்று பட்டது. அவர் உட்கார இரும்பு சட்டத்தில் கொஞ்சம் இடம் ஒதுக்கி தந்தான். டே, உனக்கு நான் முறைக்கு தாத்தா வேணும்டா, எங்கள் ஊருக்கு வாடா, வா போயிடுவோம். திடீரென்று சுப்பண்ணாவுக்கு இது என்ன சீன்றம் என்று பட்டது. அவனது உலகத்துக்குள் புகுந்த சூறாவளி அங்கே நிம்மதியாய் கிடந்த தூசிகளை எல்லாம் வாரி சுழற்றியது. திரும்பவும் வாத்சல்யத்துடன் அவனை அழைத்தார். முடியாது, நான் வர முடியாது என்று விடுக்கென்று பதில் சொன்னான். கொஞ்சம் கழித்து, அங்கு உப்புமா கிடைக்குமா என்று கேட்டான். இது என்னடா உப்புமா, நாரப்பைய உப்புமா? நல்ல பாம்பே ரவையில் நிஜமான உப்புமாவே உனக்கு தினம் கிண்டி தர சொல்கிறேன். அவர் அவனுக்கு தரப்போகும் புது ஆடைகள், பலகார பண்டங்கள் எல்லாத்தையும் வர்ணித்தார். சுப்பண்ணாவுக்கு கேட்க கேட்க தேட்டம் வந்தது என்றாலும் அதெல்லாம் இங்கேயே கிடைத்தால் என்ன என்று இருந்தது. இன்னங்க இருக்காதடா, வம்பா செத்து போக போற, பேசாம என் கூட வந்து சௌரியமா இரு என்றார். செத்து போயிட்டா அம்மா இருக்கிற இடத்துக்கு போயிடலாம் என்று நினைத்தான். உடனே பாடும் சந்தோஷம் நின்று போனது. இந்த ஆளோட ஊருக்கு போறதா? அங்கே அந்த ஊரில் என்ன இருக்க போறது? ஒரு நாள் சொந்த ஊருக்கு போயிருந்தான். தெரு ஜன்னல் வழியாய் வீட்டுக்குள் எட்டி பார்த்தான். அம்மாவும் நானும் படுத்திருந்த கட்டில் அதோ அங்கே தெரியுது. அம்மா படுத்து கிடந்த அறை அந்தா அங்க இருக்கு. ஏலே, என்னடா எட்டி பார்க்க, இந்த சோழியெல்லாம் வச்சுக்கிடாத, போ அந்தால. அந்த வீட்டை வாங்கியவர் சிவந்து சொன்னார் அவனை பார்த்து. சரியா, பார்க்கல, கிட்ட வந்து தானே பார்க்கக்கூடாது, தூரத்துல இருந்து பார்க்கலாம் இல்லையா என்று நினைத்து திரும்பிவிட்டான். இங்கே அவனுக்கு எவ்வளவோ உண்டு. எவ்வளவு நல்ல மரங்கள் இங்கே. இந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு பார்த்தால் அவர்களுடைய வீடு தெரியும். அந்த தெருவோடு நடந்து போக பிரியமாக இருக்கும். ஊர் மடத்தில் அவன் படுத்துக்கிறதுக்குன்னு ஒரு இடம், தலை வச்சுக்கிட அவனுக்குன்னு ஒரு மரக்கட்டை. அதுக்கு பதிலாக வேற எதை வச்சாலும் தூக்கம் வராது. இங்கே அவ்வளவும் தெரிஞ்ச முகங்கள். அவனை கேலி செய்யவும் வையவும் அதட்டவும் கோவிக்கவும் சிரிக்கவுமாக. தெற்கு தெருவில் ருப்பினி சித்தி இருக்கா. எப்போவாச்சும் கூப்பிட்டு கஞ்சி ஊற்றுவா. கடையில் வாங்கி திங்க ஒரு கூறு பருத்தி கொடுப்பா. அடி திரும்பின பிறகு கம்மாக்கரை மரத்து நிழல்ல மாடு மேய்க்கிற பிள்ளைகளுக்கு நொண்டி நாயக்கரு கதை சொல்லுவார். பண்டுகமையாவு உடுக்கடிச்சு பாட்டு படிப்பான்.
நான் உங்கள் ஊருக்கு வரல. அடக்கோட்டிக்கார பயலே, தினமும் நான் உனக்கு வாங்கி திங்க துட்டு கொடுப்பேன்டா என்றார் அவர். அப்படி சொல்லிவிட்டு வேட்டியின் சொருகு முனையை உருவி முடிச்சை அவிழ்த்து 25 பைசா நாணயத்தை எடுத்து, இந்தா 1/4 ரூபா என்றார். எனக்கு இது வேணாம், பெரிய 1/4 ரூபா வேணும் என்று தனது உள்ளங்கையில் ஒரு வட்டம் போட்டும் காட்டினான். சரி என்று ஒரு 50 பைசா நாணயத்தை கொடுத்ததும் அமைதியாக வாங்கி கொண்டான். அவர் அங்கே இருக்கும் வரை அவனுக்கு தினமும் 50 பைசா கிடைத்தது. புது சட்டையும் கால் சட்டையும் வாங்கி கொடுத்தார். கொஞ்ச நாளைக்கெல்லாம் சுப்பண்ணா அவரோடு அவருடைய ஊரான கங்கரிசல் பட்டிக்கு புறப்பட்டு போய்விட்டான். சுப்பண்ணா போன பிறகு ஊர்க்காரர்களுக்கு அவன் இருந்த இடம் வெறீச்சென்று இருப்பது போல் இருந்தது. அதை கொஞ்ச நாள் பேசி சிரித்துவிட்டு மறந்து போனார்கள். எப்பவாவது திரும்பவும் ஞாபகத்துக்கு வரும். சுப்பண்ணா போயிருந்த கங்கரிசல்பட்டி கிராமத்திற்கு இங்கே இருந்து யாராவது நல்லது பொல்லதுகளுக்கு போய் வந்தவர்கள் அவனை பற்றி சொல்லுவார்கள். பையன் இப்ப நல்லா கிழங்கணக்கா இருக்கான். அவங்க சௌக்கியமா இவங்க சௌக்கியமா, அது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு தொலைச்சு தொலைச்சு விசாரிக்கான். ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு ஒருவர் சொன்னார், ஊர் மடத்துல நான் படுக்கிற இடத்துல இப்ப யார் படுக்கிறான்னு கேட்கான். ருப்பிணி சித்தியிடம் சுப்பண்ணா விசாரித்ததாக சொன்னதும் ரொம்பவே நெகிழ்ந்து போனாள். சில மாதங்கள் கழித்து ஒரு நாள் திடீரென சுப்பண்ணா இங்கே வந்து எல்லோருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தான். அப்புறம் ஒரு திகைப்பு, அம்புட்டு வசதியோடு இருந்தவன் இங்கே எப்படி இருப்பான் என்று. வரிசையாய் ஒவ்வொரு தெரிந்த வீட்டுக்கும் போய் சேமநாபங்கள் விசாரித்தான். சித்தி சௌரியமையா இருக்கியா? சித்தப்பா எப்படி இருக்கீங்க? பெரியம்மா உனக்கு இன்னும் துரத்தல் நிற்கலையா? இதை கேட்டதும் அந்த பெரியம்மாவுக்கு ஆயாசம் அதிகமாக தொடர்ந்து ஒரு பாட்டம் துரத்தி விட்டு, நிற்கலையேப்பா, என்ன கொண்டு போக மாட்டேங்கானே. ஆமாம், நீ ஏன் இங்கே வந்த? பேசாம அங்கனையே கிடக்கப்படாதா? என்ன பெரியம்மா, அங்கனையே இருந்தா எப்படி? நான் உங்களை எல்லாம் பார்க்க வர வேண்டாமா? ஆமாம், வரணும் தான். எப்போ நீ அங்கே திரும்பி போக போகிற? நான் போகலை போ, நான் இங்கன தான் இருக்க போகிறேன். ஏண்டா அங்கன உனக்கு என்ன குறவு? ராசாவாட்டம் இருக்கியே இப்போ, நண்டு கொளுத்தா செலவுக்குள்ளே இருக்காவாம் என்று சொல்லி கொண்டு இருக்கும் போதே அவளுக்கு துரத்தல் ஆரம்பித்து விட்டது. போ பிரியம்மா, அது நம்ம ஊர் மாதிரி இல்லை என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். திரும்பவும் சுப்பண்ணா ஊர்வாய்க்குள் விழுந்து மெல்லப்பட்டான். எல்லா கிராமங்களையும் போலதான் இந்த கிராமத்திலேயும் உலக காரியங்கள் ஒழுங்காக பின்னம் பிசகாமல் நடந்தேறி கொண்டு இருக்கிறது. வேப்பமரத்தின் மேல் ஒழுங்காக காகங்கள் கூடு கட்டி முட்டையிட்டன. காகங்களுக்கும் தெரியாமல் சமயம் பார்த்து குயில்கள் தங்கள் முட்டைகளை அதில் வைத்துவிட்டு சென்றன. நாய்கள் காரணமின்றி குரைத்தன. ஒன்றை ஒன்று கடித்து குதறிக்கொண்டன. அன்னக்காவடிக்காரன் சோற்று பிச்சை வாங்கி கொண்டு போனான்.
சித்தேசிகள் வெண்கல மணியையும் மரமணியையும் லயம் தவறாமல் அடித்து பாடி துட்டு வாங்கி கொண்டு சுவரில் காவிக்கட்டியால் கிறுக்கிவிட்டு போனார்கள். ராத்திரிகளில் ராப்பாடியும் காலவீரனும் வந்து குரல் ஆழத்திலும் எச்சகளும் பாடுவது குழந்தைகளுக்கு பயமாக இருந்தது. காலை வேளைகளில் கரைமரத்து நிழலடியில் தச்சாச்சாரி கலப்பை குத்திகளை செதுக்கி சேர்க்கும் நேர்த்தியையும், சாயந்தரம் கொல்லாச்சாரி பட்டறையில் பழுக்க காய்ச்சிய இரும்பின் தகதகப்பையும், அது குறடுக்குள் அகப்பட்டு சம்மட்டி சுத்தியல் இரண்டின் மாறி மாறி அடிகளுக்கு புரண்டு புரண்டு கொடுப்பதையும் தெவிட்டாமல் பார்த்து கொண்டே இருப்பான் சுப்பண்ணா. எப்பவாவது சில வாரங்கள் போய் கங்கரிசல்பட்டியில் இருந்துவிட்டு இங்கே திரும்பி வரும்போது பிரிந்த குழந்தையை தாய் ஆவலோடு பார்க்க ஓடி வருவது போல வந்து, சித்தி சௌக்கியமா, பெரியம்மா சுகமா, மாமா எப்படி இருக்கீங்க என்று விசாரிப்பான். ஏன் இப்படி ஓடி ஓடி வருகிறான் இந்த ஊருக்கு? இந்த ஊரில் அவனுக்கு அப்படி என்ன இருக்கு என்று மண்டையை குடைந்து கொள்கிறார்கள். விடை தெரியவில்லை யாருக்கும். நன்றி.